ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை ஓ ஓன்னு மாறப்போகின்றது. என் பிள்ளையே, உன்னால் முடியும் என்ற எண்ணம் மட்டும் உன் மனதில் இருந்தால் நீ எதையும் முடிப்பாய். என் அருளோடும் ஆசியோடும் எதுவும் முடிந்து போகவில்லை, நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் கால தாமதம் ஆகி விடவில்லை. உன் மனம் உனக்கு அவ நம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். மேலும் நான் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய்வாய். ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே செல்லும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்தபடியே ஓ ஓன்னு மாறப்போகின்றது. இனி எல்லா சகல செல்வமும் உன்னிடமே வந்து கொட்டி கிடைக்கும். நீ என்னை பார்க்கும் இந்த நொடியில் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறைய போகின்றது. மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று நடக்க போகின்றது. என்னுடைய வாக்கு நிச்சயம் பலிக்கும். சொந்த காலிலேயே நின்று பழகு. மிகவும் தேவைப்படும் போது மற்றவரின் உதவியை நாடு. அவர்கள் உதவ மறுத்தால் வருத்தமோ கோபமோ அடையாதே. அவர்கள் உதவி இல்லாமலே உன்னால் வாழ முடியும் என்று அவர்களுக்கு நீ நிரூபித்து காட்டு. நீ என்னை உன்னுடைய ஆக சிறந்த உறவாக ஏற்றுக்கொண்டாய். மனிதர்களின் அன்பை போல வெறும் தேவைக்காக என்னிடம் நீ அன்பு கொள்ளவில்லை. நீ வேண்டியது நிறைவேறினாலும் நிறைவேற தாமதம் ஆனாலும் நீ என்னிடம் காட்டும் அன்பில் சிறிதும் குறைவில்லை. அப்படிப்பட்ட உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நிறைவானதாக மாறும் காலம் இதுவே. நீ எதை இழந்து இருந்தாலும் அதை இந்த காலத்திலே திரும்ப பெறுவாய். உன் மனம் கொஞ்சம் குழப்பத்தோடுதான் இருக்கும். ஆனால் அதனை தாண்டி உன் செயல்கள் என் வழி நடத்துவதால் தெளிவாக இருக்கும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நன்மையே நடக்கப் போகின்றது. குடும்பத்தில் நிம்மதி இல்லை. ஒரு பிரச்சனை முடிந்தால் ஒரு பிரச்சனை வருகிறது. எப்போதும் வாக்குவாதமாக இருக்கிறது.
என்னை என் குடும்பத்தினரே புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் நீ புலம்புவதை நான் கண்டேன். உன் குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் தீரும். விரைவில் உன்னுடைய குடும்பத்தில் நல்லதே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கை ஓஹோன்னு மாறும் காலம் வந்துவிட்டது. வாழ்வில் இனி நீ ஜெயிப்பாய். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.